தமிழ்நாட்டில் 3 நாட்கள் தொடர் விடுமுறை காரணமாக விமானங்களில் செல்லும் பயணிகள் கூட்டம் அதிகரித்ததால் விமான கட்டணங்கள் பல மடங்கு உயர்த்தப்பட்டுள்ளன. சுதந்திர தினம், கிருஷ்ணர் ஜெயந்தி, அதைத் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை என 3 நாட்கள் விடுமுறை நாட்களாகும். இதனால் விமான நிலையங்களில் பயணிகள் கூட்டம் அதிகரித்தது. இதன் காரணமாக மதுரை, தூத்துக்குடி, திருச்சி, கோவை, சேலம் ஆகிய விமான நிலையங்களில் விமான கட்டணம் பல மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலான விமானங்களில் டிக்கெட் முன்பதிவுகள் நிறைவு பெற்றுவிட்டன. ஒரு சில விமானங்களில் மட்டுமே டிக்கெட்டுகள் கிடைக்கின்றன. டிக்கெட் கட்டணம் பல மடங்கு உயர்த்தப்பட்டுள்ள நிலையில் அதை பொருட்படுத்தாமல் பொதுமக்கள் போட்டி போட்டு முன்பதிவு செய்து பயணம் செய்து வருகின்றனர். 2 மாதங்களுக்கு முன்பே முன்பதிவு செய்தால் குறைந்த கட்டணத்தில் விமானங்களில் பயணம் செய்யலாம் என்று விமானத்துறை அதிகாரிகள் யோசனை தெரிவிக்கின்றனர். UGC விதிமுறைகள் மத்திய சட்டத்தின் ஒரு பகுதி என்பதால் அதற்கு எதிராக மாநில அரசு ஒரு சட்டத்தை கொண்டுவர முடியாது என்று உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi தரப்பு விளக்கம் அளித்துள்ளது. பல்கலைக்கழக துணைவேந்தர்களை மாநில அரசுகளே நியமிப்பதற்கான மசோதாவுக்கு ஏற்கனவே உச்சநீதிமன்றம் ஒப்புதல் அளித்திருந்தது. ஆனால் அதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் பாஜக தரப்பில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் தமிழ்நாடு அரசுக்கு வழங்கப்பட்ட அதிகாரத்திற்கு இடைக்கால தடை விதித்தனர். இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு செய்த மேல்முறையீட்டில் ஆளுநர் தரப்பு பதில் மனு தாக்கல் செய்துள்ளது. அதில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வாதிட தங்களுக்கு முறையாக வாய்ப்பு தரவில்லை என்று தமிழ்நாடு அரசு கூறுவதை ஏற்க முடியாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டத்தின் சரத்தை மட்டுமே உயர்நீதிமன்றம் நிறுத்தி வைத்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது.
தேசிய நெடுஞ்சாலைகளில் செல்லும் வாகனங்களுக்கு சுங்கச்சாவடிகளில் கட்டணம் வசூலிக்க ஓராண்டுக்கு 3000 ரூபாய் செலுத்தும் ஓராண்டு பாஸ் நடைமுறை சுதந்திர தினமான நாளை முதல் அமலுக்கு வருகிறது. 3000 ரூபாய் கட்டணத்தை ராஜ்மார்க் யாத்ரா செல்போன் செயலி அல்லது தேசிய நெடுஞ்சாலை இணையதளம் மூலம் செலுத்தினால் 2 மணி நேரத்திற்குள் பாஸ் செயல்படுத்தப்படும். இது தேசிய நெடுஞ்சாலை மற்றும் தேசிய விரைவுச் சாலையில் மட்டுமே செல்லுபடியாகும். இந்த பாஸ் ஓராண்டு அல்லது 200 பயணங்கள் என்று எது முதலில் வந்தாலும் அதுவரை செல்லுபடியாகும். அதன் பிறகு வழக்கமான ஃபாஸ்டேக்காக மாறிவிடும். அதனை நீட்டிக்க விரும்பினால் மீண்டும் 3000 ரூபாய் செலுத்த வேண்டும். இந்த பாஸ் தனியார் கார், ஜீப், வேன்களுக்கு மட்டுமே பொருந்தும். வணிக வாகனங்களுக்கு பயன்படுத்த முடியாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் நடிகை ஜான்வி கபூர், நடிகர் சித்தார்த் மல்ஹோத்ரா ஆகியோர் சுவாமி தரிசனம் செய்தனர். ஜான்வி கபூர், சித்தார்த் மல்ஹோத்ரா இணைந்து நடித்த பரம் சுந்தரி திரைப்படம் ஹிந்தியில் எடுக்கப்பட்டு வருகின்ற 29ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாகிறது. இந்த படத்தின் வெற்றிக்காக ஜான்வி கபூர், சித்தார்த் மல்ஹோத்ரா திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் சாமி தரிசனம் செய்தனர்.
முன்னதாக வைகுண்டம் கியூ காம்ப்ளெக்ஸ் வழியாக கோவிலுக்கு வந்த ஜான்வி கபூர் சித்தார்த் மல்ஹோத்ராவுக்கு தேவஸ்தான அதிகாரிகள் வழிபாடு நடத்தி தீர்த்த பிரசாதங்களை வழங்கி வேத ஆசிர்வாதம் செய்தனர். இதையடுத்து கோயிலுக்கு வெளியே வந்த இருவரும் கோயில் முன்பு தரையில் விழுந்து கும்பிட்டு வழிபட்டனர்.
ராமேஸ்வரம் தீவு பகுதியில் உள்ள பாம்பன் புதிய செங்குத்து தூக்கு பாலத்தை தெற்கு ரயில்வே பொது மேலாளர் ஓம் பிரகாஷ் ஆய்வு செய்தார். 550 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கடலில் கட்டப்பட்ட புதிய தூக்கு பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்தார். அதன்பின் புதிய பாம்பன் செங்குத்து ரயில் தூக்கு பாலம் வழியாக ரயில்கள் ராமேஸ்வரம் இயங்கத் தொடங்கின. இந்த நிலையில் கடந்த ஆகஸ்ட் 12ஆம் தேதி இந்த பாலத்தில் தொழில்நுட்ப கோளாறால் ரயில்கள் இயங்குவதில் சிக்கல் ஏற்பட்டது. அதன்பின் தொழில்நுட்ப கோளாறு சரி செய்யப்பட்டு ரயில்கள் 3 மணி நேரம் தாமதமாக இயக்கப்பட்டது. இந்த நிலையில் தெற்கு ரயில்வே பொது மேலாளர் ஓம் பிரகாஷ் மீனா பாலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு குறித்து ஆய்வு செய்தார். மேலும் பாலத்தில் ஏற்பட்ட பிரச்சினை குறித்து ரயில்வே பொறியாளர்களிடம் அவர் கேட்டறிந்தார். தெருநாய்கள் பிரச்சினைக்கு அரசின் செயலற்ற தன்மையே காரணம் என உச்சநீதிமன்றம் காட்டமாக தெரிவித்துள்ளது. டெல்லியில் உள்ள தெருநாய்களை பிடித்து காப்பகங்களில் அடைக்குமாறு சமீபத்தில் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. நாய்கள் பிடிக்கப்படும் போது நாய்கள் நல ஆர்வலர்கள் தலையிட்டால் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யவும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இந்த உத்தரவை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் விக்ரம்நாத், சந்தீப் மேத்தா, அஞ்சாரி ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. பலதரப்பு மனுதாரர்கள் சார்பில் ஆஜராகியிருந்த வழக்கறிஞர்கள் பல்வேறு வாதங்களை முன்வைத்தனர். அப்போது அரசின் செயலற்ற தன்மையால் தான் இந்த நிலை உருவாகியுள்ளது என்று நீதிபதிகள் காட்டம் தெரிவித்தனர். மேலும் தெருநாய்கள் விவகாரத்தில் ஏற்கனவே உள்ள சட்டங்களும் விதிமுறைகளும் முறையாக செயல்படுத்தப்படவில்லை என்று அதிருப்தி கூறினர். அனைத்து தரப்பு வாதங்களை எழுத்துப்பூர்வமாக தாக்கல் செய்ய உத்தரவிட்ட உச்சநீதிமன்றம் வழக்கின் தீர்ப்பை ஒத்திவைத்தது.
தொழிலதிபரிடம் 60 கோடி ரூபாயை ஏமாற்றி வாங்கிக் கொண்டு திருப்பி செலுத்தவில்லை என்ற புகாரில் பாலிவுட் நடிகை ஷில்பா ஷெட்டி மற்றும் அவரது கணவரும் தொழிலதிபருமான ராஜ் குந்த்ரா ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மும்பையைச் சேர்ந்த தீபக் கோத்தாரி என்ற தொழிலதிபர் கடந்த 2015ஆம் ஆண்டு முதல் 2023 வரை ஷில்பா ஷெட்டிக்கும் ராஜ் குந்த்ராவுக்கும் வணிக நிறுவன விரிவாக்கத்திற்காக மொத்தம் 60 கோடியே 48 லட்சம் ரூபாய் கடன் கொடுத்ததாக போலீசில் கூறியுள்ளார். அந்த பணத்தை திருப்பித் தராமல் சொந்த காரணங்களுக்காக பயன்படுத்தியதோடு தம்மை இருவரும் திட்டமிட்டு ஏமாற்றியதாகவும் தீபக் கோத்தாரி புகாரில் குற்றம் சாட்டியுள்ளார். மோசடி செய்ததாக கூறப்படும் தொகை 10 கோடிக்கும் அதிகம் என்பதால் நடிகை ஷில்பா ஷெட்டி, ராஜ் குந்த்ரா ஆகியோர் மீது பொருளாதார குற்ற தடுப்பு பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கியுள்ளனர்.
தலைநகர் டெல்லியில் அதிகாலை முதல் பரவலாக கனமழை பெய்ததால் தாழ்வான பகுதிகளை வெள்ளம் சூழ்ந்தது. டெல்லிக்கு முதலில் மஞ்சள் எச்சரிக்கை விடுத்திருந்த இந்திய வானிலை மையம் பின்னர் அதனை சிவப்பு எச்சரிக்கையாக மாற்றிய நிலையில் டெல்லி, நொய்டா, குருகிராமின் சில பகுதிகளில் மழை கொட்டியது. இதனால் காசியாபாத், NCR, Lajpat Nagar, RK Puram, Geeta colony உள்பட தாழ்வான பகுதிகளை மழைநீர் சூழ்ந்தது. ABS colony, Pasai, Subroto park ஆகிய இடங்களில் சாலைகளை பல அடிக்கு தண்ணீர் வியாபித்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மராட்டிய மாநிலம் மும்பையிலும் அதிகாலை முதல் பலத்த மழை பெய்தது. தாதர், வடாலா, போரிவலி, மலாட், அந்தேரி, தானே, கோரேகான் உள்ளிட்ட பகுதிகளில் மழை கொட்டியது. இமாச்சலில் திடீர் மேகவெடிப்பு காரணமாக பல இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. குலு, ஷிம்லா மற்றும் லாஹோல் ஸ்பிதி மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.